நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
திமுக நெருப்பாற்றில் நீந்திய கட்சி என்றும் அமலாக்கத்துறை தங்களை மிரட்ட முடியாது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சேலத்தில் நடைபெற்ற சிபிஐ மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், அமலாக்கத்துறை சோதனை என்றதும் பயந்து போய் கூட்டணியில் இணைய நாங்கள் எடப்பாடி பழனிசாமி இல்லை என்றும் தங்களை மிரட்டி பார்க்க முடியாது என்றும் தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார்.
அமலாக்கத்துறையை வச்சு தங்களுக்கு ஒத்து வராத எதிர்க்கட்சிகளை மிரட்டுவாங்கன்னு சொன்னோம். தொடர்ந்து நடத்துறாங்க. அமைச்சராக இருக்கிற நம்முடைய ஐ பெரியசாமியோட வீட்டுல ரெய்டு நடத்துறாங்க. உறவினர் வீட்டுல ரெய்டுன்னு ஒண்ணு ஓடி வந்து கூட்டணியில சேர்ந்து நாங்க என்ன பழனிசாமியா? எங்களை மிரட்ட நினைச்சவங்க தான் இப்ப மிரண்டு போயிருக்காங்க. இதை விட மோசமான அணுகுமுறையெல்லாம் பார்த்த இயக்கம் தான் திமுக. நெருப்பாற்றில நீந்தியே பழக்கப்பட்டவங்க நாங்க. உங்களுடைய எண்ணம் எண்ணம் எந்த காலத்திலையும் நிறைவேறாது. வழக்கம் போல தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு தோல்வியைத்தான் கொடுப்பாங்க.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.